ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட நீங்கள் வெளியூர்லேருந்து போயிட்டு தங்கி ஸ்டே பண்ணுறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிற சூப்பரான ஒரு ஜாப் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. சேலரி வந்து 16,000 ப்ளஸ் இன்சென்டிவ்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ்க்கு ஆண் பெண் கேட்டிருக்காங்க. 18,000 ப்ளஸ் இன்சென்டிவ். ஏன் 2000 அதிகம் அப்படின்னா பட்டு செக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்துட்டு விற்பனையில் அனுபவம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் கேட்டிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 1 இயராவது இருக்கணும். 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. மேனேஜருக்குமே 20,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசர் வந்து நீங்கள் +2 முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, ஆண் பெண் போத் அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 வரைக்கும் சேலரி. மார்க்கெட்டிங்க்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருந்தாலோ டிப்ளமோ முடிச்சிருந்தாலோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 17,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறாங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் +2 முடிச்சிருந்தாலே ஓகே தான். 16,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. சி சர்டிஃபிகேட் மஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது எலக்ட்ரிஷியனுக்கு ஹெல்ப்பர் வந்து கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பில்லிங்க்கும் கேஷ்க்கும், அதாவது கேஷியரும் கேட்டிருக்காங்க. நீங்கள் +2 முடிச்சிருக்கலாம், இல்லை டிகிரி முடிச்சிருக்கலாம். என்ன முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் ஓகே தான். 16,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 18,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சேலரி வந்து பே பண்ணுறாங்க. வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி உண்டு அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இல்லை, ஃபுட்டு வந்து இலவசம், உணவு இலவசம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SPP சில்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. 531 ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும் ஈரோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9843298437 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 9361812219 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு நம்பர் இருக்குது, 8838437475. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.